ஆண்டவரின் திருச்சட்டம் நிறைவானது அது புத்துயிர் அளிக்கின்றது ஆண்டவரின் ஒழுங்குமுறை நம்பத்தக்கது எளியவருக்கு அது ஞானம் அளிக்கின்றது ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை அவை இதயத்தை மகிழ்விக்கின்றன ஆண்டவரின் கட்டளைகள் ஒளிமயமானவை அவை கண்களை ஒளிர்விக்கின்றன. ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை இதயத்தை மகிழ்விப்பவை ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை இதயத்தை மகிழ்விப்பவை பற்றிய அச்சம் தூயது அது என்னாலும் நிலைத்திருக்கும் ஆண்டவரின் நீதிநெறிகள் உண்மையானவை அவை முற்றிலும் நீதியானவை அவை பொன்னினும் பசும் பொன்னினும் மேலாக விலைமிக்கவை தேனினும் தேனடையினின்று சிந்தும் தெளித்தேனினும் இனிமையானவை ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை இதயத்தை மகிழ்விப்பவை ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை இதயத்தை மகிழ்விப்பவை இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள எனது அன்பு சகோதரிகளே சகோதரர்களே உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்றைய திருப்பாடலை பற்றி பேசுகிற பொழுது இன்றைக்கு நாம் சாதாரணமாக சொல்லுகிற ஒரு சில வார்த்தைகளில் முக்கியமான வார்த்தையை நாம் நினைத்து பார்க்க வேண்டும் பொது வெளிப்பாடு என்கிற அந்த வார்த்தையை இன்றைய காலகட்டங்களிலே நாம் கொஞ்சம் அதிகமாக பயன்படுத்துகிறோம் அப்படி பார்க்கிற பொழுது அந்த பழைய ஏற்பாட்டிலே பொது வெளிப்பாடு என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இன்றைய திருப்பினுடைய இந்த இரண்டாவது பகுதியை நாம் எடுத்துக்கொள்ளலாம் எனவே தான் இது ஒரு பொது வெளிப்பாட்டு பாடலாக இருக்கிறது எனவே இரண்டாக பிரித்து அவை இந்த இரண்டாவது பகுதி நமக்கு தனியாக தியானிக்க கொடுக்கிறது இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு நாம் பேசுகிற தலைப்பை அவர் என்றைக்குமே வெளித்து வைத்திருக்கிறார் நாம் புதிதாக எதையும் கண்டுபிடிப்பதில்லை நம்முடைய காலகட்டத்துக்கு தகுந்தார் போன்று நாம் அதை மாற்றிக்கொள்கிறோம் என்பது அப்படி பார்க்கிற பொழுது படைப்புகளிலிருந்து இறைவன் பேசுகிறார் அப்படி அவர் பேசுகிற பொழுது கடவுளின் சிறப்பு வார்த்தையை பெறுவதற்குரிய பாக்கியம் பெற்ற மக்களாக அந்த இஸ்ரேல் மக்கள் இருக்கிறார்கள் அந்த வெளிப்பாட்டை இஸ்ரேல் மக்களுக்கு கொடுக்கிறார் எப்படி கொடுக்கிறார் மோசே என்கிற இறை அடியார் வழியாக அந்த சட்ட புத்தகத்தின் வழியாக அவர் கொடுக்கிறார் இந்த சிறப்பு வெளிப்பாட்டை அவர் புகழ்ந்து பாடுகிறார் இந்த திருப்பாளன் ஆசிரியர் எந்த அளவுக்கு புகழ்ந்து பாடுகிறார் என்று சொன்னால் மரபு வழிபாடல் என்பது இருக்கிறது தலைமுறை தலைமுறையாக அவர்கள் சொல்லி பாடி பேசி வந்த அதோடு சேர்ந்து புதிய கீதத்தை சேர்க்கிறார் எனவேதான் இது பொது வெளிப்பாடாக அல்லது சிறப்பு வெளிப்பாடாக பார்க்கப்படுகிறது படைப்பின் வார்த்தை என்று இருக்கிறது அந்த படைப்பின் வார்த்தையிலே இறைவன் பேசுகிறார் அல்லது மீட்பின் வார்த்தையிலே இயேசு கிறிஸ்து பேசுகிறார் இந்த இரண்டையும் சேர்த்து புகழ்ந்து பாடுகிற ஒன்றாக இருக்குது ஏற்கனவே இருப்பது இன்றைக்கு இருப்பது அனைத்தையும் சேர்த்து உள்ளடக்கிய ஒரு பாடலாக இருக்கிறது என்பதுதான் இதனுடைய தனிப்பட்ட சிறப்பாக இருக்கிறது இந்த சிறப்பு வழிபாட்டிலே அந்த மரபு வழிபாடலுக்கும் புதிய கீதத்தை சேர்க்கிற பொழுது எந்த தவறு இல்லாமல் சிறிய சரியாக இணைகிற விதத்திலே சேர்த்திருக்கிறார் நமக்கு மேலே உள்ளது வானம் நமக்குள் இருக்கிறது தார்மீக சட்டம் ஆனால் ஒரே கடவுளுக்கு சாட்சியம் அளிக்கிற அளவிற்கு நாம் வாழ வேண்டும் அப்படி வாழ்கிற பொழுது நம்முடைய வாழ்வில் மாற்றத்தை கொடுக்கிறவர் கடவுளாக இருக்கிறார் என்ன மாற்றத்தை கொடுக்கிறார் என்று சொல்லி பார்க்கிற பொழுது நம் ஆன்மாவை சுத்திகரிக்கிறார் அவர் தூய்மையாக்குகிறார் அப்படி தூய்மையாக்கிய பிறகு அவர் வாழ்வை கொடுக்கிறார் எப்படி கொடுக்கிறார் அவர் விதமாக பெற்றுக்கொள்ளுகிற அளவிற்கு அவர் நமக்கு வாழ்வை கொடுக்கிறார் எனவே தான் இது முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது இந்த பொது வெளிப்பாட்டிலே எப்படியெல்லாம் இறைவன் வெளிப்படுத்துகிறாரோ அதை நாம் எப்படியெல்லாம் புரிந்து கொள்கிறோம் அதை நாம் எப்படியெல்லாம் மீண்டுமாக மற்ற மக்கள் புரிந்து கொள்ளுகிற விதமாக வெளிப்படுத்துகிறோம் என்பதில்தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய அர்த்தம் அடங்கி இருக்கிறது என்பதை நம் எந்த சூழ்நிலையிலும் நாம் மறந்துவிடக்கூடாது அப்படி பார்க்கிற பொழுது காலையில் எழுந்தவுடன் மாலை வரைக்கும் நாம் பார்க்கின்ற ஒரு முக்கியமானது வெளிச்சம் சூரியன் சூரியன் ஒரு பாதையிலே பயணிக்கிறது அது தன்னுடைய பாதையை மாற்றுவது கிடையாது சரியாக காலை மாலை என்று பூமி சுற்றி வருவதாலே அந்த ஒரு பாதை சரியாக இடத்திலே அமைந்திருக்குது அதே போன்றுதான் நாம் பயணிக்க வேண்டிய பாதை எது என்று சொன்னால் சட்டத்தின் பாதை கடவுளுடைய சட்டம் நாம் வாழ்கிற அந்த நாட்டினுடைய சட்டம் இந்த இரண்டுமே நமக்கு இருக்க வேண்டும் இந்த சட்டத்தின் பாதையில் நாம் சரியாக பயணிக்க வேண்டும் அப்படி பயணிக்கிற பொழுது இந்த உலகிலே நம் கடவுளுக்கும் நம்முடைய நாட்டிற்கும் நம்முடைய நாட்டு மக்களுக்கும் நம்முடைய உறவுகளுக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கிற பாதுகாப்பை கொடுக்கிற சரியான நம்முடைய வாழ்க்கையை நடத்துகிறோம் என்பதை இது சுட்டிக்காட்டுகிறது அப்படி பார்க்கிற பொழுது இந்த சட்டத்தின் பாதை கடவுளின் சட்டத்தின் பாதையில் நாம் சரியாக நடக்க வேண்டும் சட்டத்தை எந்த சூழ்நிலையிலும் நாம் விட்டுவிட கூடாது மேலும் சிறப்பாக பார்க்கிற பொழுது ஆகாயம் மேலே இருக்கிறது பூமி நமக்கு கீழே இருக்கிறது இந்த பூமியின் மேல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆகாயத்துக்கு மேல் இருக்கிற இறைவின் சட்டம் இருக்கிறது பூமிக்கு கீழே ஒரு பாதாளம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டால் அதற்கென்று ஒரு சட்டம் தனியாக இருக்கிறது இந்த உலகிலே நாம் நடுவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் மேலே போகுமா கீழே வருவோமா கடவுளோடா அல்லது கடவுளுக்கு எதிராகவா தெரியாது ஆனால் நாம் இந்த உலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது நாம் கடவுளின் வெளிப்பாட்டிலே நாம் சரிவர சேர்ந்திருக்க வேண்டும் மூழ்கி இருக்க வேண்டும் ஆகாயத்துக்கு மேலே இருக்கிற இறைவனுடைய சட்டத்தை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார் அந்த சட்டத்தை சிறப்பு வார்த்தையாக கொடுத்திருக்கிறார் ஏன்னென்று சொன்னால் இந்த இஸ்ரேல் மக்களுக்கு மட்டும் கொடுக்கப்பட்ட வார்த்தையாக இருக்கிறது இன்றைக்கு நீங்களும் நானும் புதிய இஸ்ரேலாக இருக்கிறோம் இறைவனுக்கு நாம் தலைப்பை கொடுக்க முடியாது இறைவனுடைய பெயரை நாம் தலைப்பாக பெற்றுக்கிறோம் இறை மகன் இறை மகள் கிறிஸ்தவன் கிறிஸ்து அவள் என்று சொல்லி அந்த கடவுளுடைய பெயரை நாம் சேர்த்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிடக் கூடாது படைப்பிலிருந்து இயற்கையிலிருந்து ஒரு சில காரியங்களை இறைவன் நமக்கு வெளிப்படுத்துவார் அப்படி வெளிப்படுத்துகிற பொழுது ஒரே கடவுளுக்கு நாம் சாட்சியம் பக்கிறோம் அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அதற்கு மேலாக நம் உள்ளத்திற்குள் வெளிப்படுத்துவார் நம்முடைய உள்ளத்திற்குள் என்னெல்லாம் இருக்கிறது நாம் எதையெல்லாம் கொண்டு போய் உள்ளுக்குள் சேர்த்து வைக்கிறோமோ அதெல்லாம் வெளிப்பாடு வெளியே வரும் வெளிப்படும் கண்டிப்பாக ஆனால் கடவுள் ஒரு சில காரியங்களை நமக்குள்ளாக கொடுத்திருக்காது பிறப்பிலிருந்தே அது இருக்கிறது இறக்கிற வரைக்கும் இறந்த பின்பும் அது நம்ம ஆன்மாவுக்குள் இருக்கிறது அந்த நல்ல காரியங்களை அந்த நல்ல வார்த்தைகளை நாம் எந்த அளவுக்கு வெளிப்படுத்துகிறோம் நம் பூமிக்கு கீழே செல்லக்கூடாது பூமியின் மேல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆகாயத்திற்கு மேல் நாம் ஏறிச் செல்ல வேண்டும் என்பதை நாம் நினைத்து பார்க்கோம் இந்த உலகிலேயே நாம் சூரிய பாதையை போன்று நமக்கென்று இன்ற உலக நவநாகரிக உலக பாதை ஒன்று இன்றைக்கு நாம் வழிவகுத்து கொண்டிருக்கிறோம் எப்படி எப்படி வேணாலும் போய்க்கலாம் கடைசியில் வந்து சேர்ந்து கொள்ளலாம் என்கிற அது எப்படி வேண்டுமென்றாலும் போய்க்கொள்ளலாம் என்கிற அந்த வார்த்தைகள் எந்த நாளிலும் சரிப்பட்டு வராது நாம் அதை மாற்றிக்கொள்ள வேண்டும் எனவே நம் ஆன்மாவை சுத்திகரிக்கிற நமக்கு வாழ்வை கொடுக்கிற அது அபரிவிதமாக பெற்றுக்கொள் என்று சொல்லி கொடுக்கிற இந்த கடவுளை நினைத்து பார்ப்போம் இந்த கடவுளுடைய பொது வெளிப்பாட்டை நாம் நம் உள்ளத்தில் மற்ற மக்களுக்கு வெளிப்படுத்த முயற்சி செய்வோம் அமைஞ்சவம் எங்களை என்னாலும் அன்பாய் காத்து நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே காலை வேளையிலே இமை போற்றுகிறோம் புகழுகிறோம் நன்றி செலுத்துகிறோம் சாமி உம்மை புகழ்ந்து என்னாலும் உம்மோடு இருந்து எங்களை வாழ்வித்துக் கொள்ளுகிற ஆற்றலை எங்களுக்கு நிறைவாய்த்தாரும் ஆமேன்